Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர் தோழர் திரு Ela Pugazhendhi அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் பல முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. குறிப்பா அதிமுகல இருந்து கே சி பழனிசாமி, புகழேந்தி போன்றவர்களாம் அதிமுக ஒன்றுபடணும் அப்படின்ற ஒரு திட்டமிடலோட முன்னெச்சரிக்கையா நடந்துட்டு இருக்காங்க. ஆஹ் அதிமுக இந்த தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் சில பேர், சில அதிமுக தலைவர்கள் வேலை செய்யல அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஆனா இதே நேரத்துல ஓபிஎஸ் அவர்கள் நேற்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, சுயநலம் கருதாமல் பொதுநலத்தோடு கட்சியை கைப்பற்றணும் என்று நினைக்காம தொண்டர்கள் கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒன்று கூடலாம் அப்படின்னு சூசகமா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. இந்த சூழலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் மட்டுமல்ல, யாருமே இதை பார்த்தாங்கன்னா ஒன்றுபடணும், எல்லாம் ஒன்றுபட்டு எல்லாம் வந்தாதான் நாம தேர்தல் அடுத்த தேர்தலை சந்திக்க முடியும் போகணும்ன்றது சொல்றது. அப்படி சொல்லுவது வந்து இயற்கையானது. அது சொல்றது ஏன்னா தொடர் தோல்வி, தோல்வி மேல் தோல்வி.
ம்.
காரணம், அதிமுக என்பது ஒரு அரசியல் கட்சியாகவே இப்ப இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே போகுது.
ம்.
அதுல இருக்கிறது எல்லாமே அதுல இருந்த அந்த காலத்திலிருந்து இருந்த அந்த தொண்டர்கள், அவர்கள், அந்த ரசிகர்கள், இது எல்லாருமே இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக உரிய தலைமை இல்லாம இப்போ எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் யாரு எல்லாரும் பார்வையில உருவாக்கப்பட்டு மேல தூக்கி உட்கார வச்சவங்க, மேல தூக்கி உட்கார வச்சவங்க தான்.
அதிமுக.
அவங்க ஒண்ணும் அப்படியே படிப்படியாக உழைத்து வளர்ந்து அந்த கட்சி எல்லாத்தையும் இழுத்து தலைவர்கள் ஆகல.
ஆமா. ம்.
சசிகலாவுடைய காலை வந்து தவழ்ந்து போய் காலை பிடிச்சி ஒருத்தர் வந்தாருன்னா அது மிஸ்டர் எடப்பாடி, அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
ஓ பன்னீர்செல்வம் என்னன்னா கையை கட்டிக்கிட்டு காலை கட்டி அப்படியே தலை குனிஞ்சுக்கின்னு உட்கார்ந்து இருந்துட்டு ஒரு நேரத்துல அவர் மேல வந்தார். ஆனால் ஒன்று, இந்த ரெண்டு பேருமே ஏன் இந்த ரெண்டு பேரையுமே உருவாக்கி விட்டது யாரு?
ம்.
சசிகலா. ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஜெயலலிதா வந்து திருடினது உண்மை, நாட்டு மக்களுடைய பணத்தை திருடிது, கொள்ளையடிச்சது, கோடி கோடியா குவிச்சு வச்சதுன்றது உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது. இறுதியாக உறுதி செய்து உள்ள தூக்கி போட்டது. ஆக திருட்டுத்தனமான அந்த வேலையை செய்வதற்கு அந்த அம்மா செஞ்சது, ஜெயிலுக்கு போயிடுச்சு. அந்த நேரத்துல அந்த கட்சிக்கு பொறுப்பை ஏற்று செயல்பட வேண்டும் என்று இருப்பவர்கள் யாரு?
யார் ஒருத்தவங்களை கூப்பிடணுன்ற மாதிரி ஓபிஎஸ் அது கூப்பிட்டு அந்த சசிகலா உள்ள போயிடுச்சு. இந்த ஆள் எடப்பாடி அதுக்கப்புறம் பிரச்சனையும் பண்ணார். ஆக அதிமுக என்பது அமைப்பு ரீதியாகவே சரியாக முறையாக இல்லாமல் போய்கிட்டே இருக்கு. இந்த நிலையில் இப்ப ஏற்பட்ட தொடர் தோல்விகளை பார்த்துட்டு ஓபிஎஸ்க்கு என்ன ஆசை வந்தது, மீண்டும் நாமெல்லாம் எல்லாரும் ஒன்னா ஆகணும் போகணும் அப்படின்னு கூட கூப்பிட்டு இருந்தா கூட சரி ரைட் என்னமோ அவங்க கட்சிக்குள்ள கூப்பிடுறாங்கன்னு நினைக்கலாம்.
ம். ம்.
ஆனா அதுல ஒரு வார்த்தை, தங்களுடைய பிடிமானம் தளர்ந்து விடும் என்ற சுயநலமாக நினைக்காமல் பொதுநலத்தோடு வரணும்.
ம்.
அப்போ நீ உள்ள வைக்கும் போதே ஒரு குறி யாருக்கு?
<laughs>
எடப்பாடிக்கு. எடப்பாடி நீ ஒரு சுயநலமா முடிவு பண்ற, அதெல்லாம் தூக்கி போட்டு வா, இதுக்கு பேர் தான் ஒற்றுமையா பேசி உட்கார்ந்து பேசுற, வாங்க நாமெல்லாம் ஒன்று கூடி பேசுவோம், இன்னா தலைமையில பேசுவோம்னு சொன்னா அது வேறு.
ம்.
ஆனா அறிக்கை விடும் போதே இப்படி என்னுடைய பிடி தளர்ந்துரும் அதனால அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீ உன் சுயநலமா பார்க்காத, பொது நலமா வான்னு இவரு கூப்பிட்டாரு.
ம்.
அதை விட நீங்க இப்ப சொன்னீங்களே ரெண்டு பேர், யாரு சொன்னீங்க? ஒரு ரெண்டு பேர் சொன்னீங்களே,
இவரு புகழ Pugazhendhi K C Palaniswami.
Bangalore புகழேந்தியும் அந்த கேசி
K C Palaniswami.
கேசி Palaniswami. அததான் ஒரு ரிப்போர்ட்ரு கோவை ஏர்போர்ட்ல எடப்பாடி கிட்ட கேக்குறாரு. எடப்பாடி கிட்ட கேட்டார், என்ன இந்த மாதிரி கேசி பழனிசாமி கூப்பிடுறாருன்னு. யாரு அது? ரோட்ல போறவனுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது.
ம்.
கேசி பழனிசாமி யாரு அது? போங்க வேலையை பார்த்து அப்படின்னு போயிட்டார்.
ம்.
அப்போ ஒருங்கிணைப்பு குழு என்று முதல் ஸ்டெப் வைக்கும் போதே அடி, அதுவும் ஓங்கி நீ ஓபிஎஸ் சுயநலவாதின்னு எடப்பாடி திட்டார். எடப்பாடி இந்த நடு ரோட்ல போறவனுக்கு எல்லாம் இங்க பதில் சொல்ல முடியாது.
ம்.
கேசி பழனிசாமி அதிமுகவே கிடையாது, என்ன நீங்க போய் கேக்குறீங்கன்னு அவர் போயிட்டார். ஆக இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்கள் எதை நோக்கி போய்கொண்டார்? தங்களுக்கு எந்த ரூட்லயாவது ஏதாவது ஒரு வழியில பேப்பர்ல விளம்பரம் வர்றதெல்லாம் போட்டும், நம்ம சம்பாதிக்கிறதுக்கு வழி கிடைக்குமா, மறுபடியும் கொள்ளை அடிக்கணும், அதுக்கான ரூட்டை பாக்குறாங்க.
ம். ம்.
ஒருத்தர் வந்து பிஜேபி கூட சேரலான்னு, இன்னொருத்தர் பிஜேபி கூட சேர வேணாம்னு, எப்படியோ போகுது.
ம்.
ஆனால் ஒன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இறுதியாக சட்டப்பேரவை தேர்தல் நெருக்கமாக வரக்கூடிய காலத்தில் இந்த பேச்சு இந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தமே நம்ம பார்க்க முடியாது.
ம்.
எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு திடீர்னு ஒண்ணு கூடிக்கிட்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது.
ம்.
ஏன்னா கொள்ளையடிக்கிற கூட்டம் எப்ப வேணாலும் ஒண்ணு சேர்ந்துக்கும், கொள்ளையடிச்சு முடிச்ச உடனே சண்டை கூட போடும்.
ஓ. ம். ம்.
ஆக சட்டப்பேரவை தேர்தல் கிட்ட வரும்போது நாமெல்லாம் ஒண்ணு நாமெல்லாம் ஒண்ணுன்னு ரெண்டு பேரும் சேரலாம்.
ஓகே.
இப்போதைக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வேணா பாருங்க.
ஓகே.
Okay sir. இப்போ நீங்களே சொல்றீங்க இதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேர்தல் நெருங்குற நேரத்திலேயோ அல்லது இந்த சட்டமன்ற தேர்தல் வந்துட்ட பிறகு எல்லாத்தையும் மறந்துட்டு திட்டினதெல்லாம் மறந்துட்டு கூட ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்படி ஒண்ணு சேர்ந்தால் திமுகவினுடைய அந்த வாக்கு அல்லது திமுகவினுடைய வெற்றி என்பது கொஞ்சம் கேள்விக்குறியாகுமா? இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இவங்க இந்த மாதிரிலாம் சேர்ந்து வரும்போது திமுகவின் வெற்றி இன்னும் ஒரு படி அதிகமாகும். தமிழ்நாட்டு மக்களை அவ்வளவு கேவலமா, அதான் தமிழ்நாட்டு மக்களை வந்து அவ்வளவு இதா நினைக்க கூடாது.
எப்படி எப்படி சொல்றீங்க அத? இல்ல.
இவன் ரெண்டு பேரும் யாரு, எப்படி இருந்தாங்க, இப்ப என்ன சேர்ந்துட்டு எதுக்கு ஓட்டு கேட்க வரானுங்க, இதெல்லாம் பேச்சு வந்துரும்.
ம். ம். ம்.
நீ எங்க போனாலும் இதுல இன்னொன்னு என்ன தெரியுமா ரகசியம் இருக்கும், இவர்கள் ரெண்டு பேரையும் சேர்க்க பல கோடியை போட்ட பாஜக தயாரா இருக்கும்.
ம்.
பாசிச பாலியல் பாஜகவிற்கு என்ன நோக்கம் தெரியுமா?
சரி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்கணும்.
ம்.
அதுக்கு எதை வேணாலும் செய்வான். ஒரு நூத்துக்கணக்கான நூறு கோடியே இருநூறு கோடியே ரெண்டு பேருக்கும் கொடுத்து, நீ ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து இலையில வா, எங்க கூட கூட்டணி போட்ட, நீயே முதலமைச்சராயிரு, நாங்க உன் கூட கூட்டணி கட்சியா வரோம் என்று பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தான் நம்ம சொல்ல வந்தோம்.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு சேர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது, திராவிட மாடல் ஆட்சி என்பது தமிழ்நாட்டுல மிகச் சிறப்பாக சமூக நீதி ஆட்சி.
ஓகே. ம்.
இன்னைக்கு எப்படி மாணவிகளுக்கு அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு உயர்கல்விக்கு ஆயிரம் கொடுத்தாங்களோ அதை போல இன்றைக்கு அரசு கல்வியில் படிக்கின்ற கல்லூரி படிக்கின்ற உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்களுக்கும் ஆயிரம் அறிவிச்சிட்டாரு. அதனால எல்லா வகையிலையும் ஒரு ஒரு குடும்பத்தின் உள்ளும் ஒரு மனிதனாக, ஒரு உறவுக்காரனாகவே ஒளியை ஏற்றுவதாகவே விளக்கை ஏற்றி வைக்கிறார் முதலமைச்சர். இதை மீட் பண்ணணும்னா பாஜக போற சதி திட்டத்துல இந்த ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன கொள்கை இருக்கா, பேச்சு இருக்கா, வேற ஏதாவது லட்சியங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ம்.
எப்படி அரசியல் கட்சி, நான் எம்எல்ஏ ஆகணும், நீ மந்திரி ஆகணும், நீ முதல் மந்திரி ஆகணும் அப்படின்ற மாதிரி கூடி பேசி கொள்ளையடிக்க கூட்டம் கொள்ளையடிப்பதற்காக ஒன்று சேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்.
ம். Okay, okay, okay. இப்போ அவங்க அவங்க கொள்ளடிக்கிறதுக்காக ஒண்ணு சேர்ந்தாலும் தேர்தலை நம்ம அப்படி பார்க்க முடியாதுல்ல. நீங்க சொன்னீங்க மக்கள் வந்து இவங்களை நம்ப மாட்டாங்க, நீங்க இதுக்கு முன்னாடி என்ன பேசுனீங்களோ எல்லாம் பார்ப்பாங்கன்னு. ஆனா இதே மக்கள் தான் கூட்டணின்னு வரும்பொழுது அல்லது தேர்தல்ல மாற்றம்னு வரும்பொழுது யாரா இருந்தாலும் ஓட்டு போட்டு தேர்தல் வெற்றி பெற வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சேராத கூட்டணி கூட சேர நேரத்துல அவங்கள வெற்றி பெற வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குல்ல.
நீங்க தேர்தல்ல வந்து எல்லா கட்சியிலும் போட்டி போடலாம், நிக்கலாம், யார் வேணா நிக்கலாம், எந்த கட்சி வேணா நிக்கலாம்.
ம்.
அவர்களுக்கு மக்கள் எதனால ஆதரிச்சாங்க அதனால ஆதரிப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் இப்போ அதிமுக என்பதற்கு இருக்கின்ற மரியாதை எல்லாம் போயிடுச்சு.
ம். ம்.
இவர்கள் வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா அடிப்படை தேவை, அடிப்படையாக இருக்கின்றவைகள் எல்லாமே மாறி போய் பாரதிய ஜனதா என்கின்ற சமூக விரோத சக்தியோடு அவன் இடஒதுக்கீடே இருக்கிறது தப்புன்றான்.
ம். ம். ம்.
இடஒதுக்கீடு ஒழிக்கணும்னு சொல்லக்கூடிய கட்சி தான் பாசிச பாஜக. அந்த கட்சியோடு சேர்ந்துகிட்டு எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்ன்றவங்களாம் கூட இப்ப சேர்ந்து என்ன ஆனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை போலத்தான் இவர்களுடைய நிலையும் நாளை தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக தருவாங்க.
ம்.
இன்னொன்னு தெரிஞ்சுங்க, இப்ப இந்து பத்திரிகை எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஆய்வு பண்ணாங்கல்ல இந்த ரிசல்ட் பிறகு ஆய்வு பண்ணி மிக தெளிவா என்ன வந்தது, இருநூத்தி இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளில் இந்திய கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி.
ம்.
சட்டப்பேரவை தேர்தலில் கணக்கு பண்ணி பார்த்தா இருநூத்தி இருபத்தி ஒண்ணு. அதனால வந்து மிக தெளிவான நிலைப்பாடு இருக்கு.
ம்.
புதுசா வர்றதுக்கு யார் முதலமைச்சர்? இப்ப நாங்க வந்து எங்க முதல்வர் எங்க தலைவர் அண்ணன் தளபதி.
ம். இல்ல. ஓகே. இல்ல இது இப்ப நாடாளுமன்ற தேர்தல வாக்களிக்கிறதுக்கும், சட்டமன்ற தேர்தல்ல வாக்களிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரே பாணியிலே வாக்களிப்பாங்க. நாடாளுமன்ற தேர்தல்ல எனக்கு யாரு பிரதமர் வேண்டாம், வேணும் அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. ஆனா சட்டமன்றம் வரும்பொழுது முதல்வர் அமைச்சரை வைத்து தானே அவங்க முடிவு பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஐந்து ஆண்டுகள் நம்ம ஒரு ஆட்சி நடத்தும்போது நம்ம மேல ஒரு எதிர்நிலையான ஒரு கருத்துக்குள்ள வரலாம். இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல கூட அ கருத்து கணிப்புகள் அல்லது வாக்கு ச சதவீதத்த நம்ம பார்க்கும் பொழுது, திமுகவுடைய எதிர்வாக்குகள் பிரிந்திருக்கு. கிட்டத்தட்ட மூணு கட்சிகள் பிரிச்சிருக்கு. ஒரு பக்கம் பாஜக பிரிச்சிருக்கு, ஒரு பக்கம் அதிமுக பிரிச்சிருக்கு, ஒரு பக்கம் நாம் தமிழர் பிரிச்சிருக்கு. ஒருவேளை சட்டமன்ற தேர்தல்ல பாஜக, அதிமுகவும் சேர்ந்துருச்சுன்னா, அது திமுகவுக்கு கூட அதிகமான வாக்குகள் தானே வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க வந்து இல்ல அப்படி வராது அப்படின்றீங்களே எப்படின்னு கேட்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு நீங்களே சொன்னீங்கல்ல.
ம். எஸ்.
நாடாளுமன்ற தேர்தலில் வந்த ஓட்டெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு திமுகவுக்கு இந்த இந்த கட்சியெல்லாம் சேர்ந்தா திமுகவோட எதிர்த்து நிக்கிறதுக்கு வாக்கு வரும்னு சொன்னாங்கன்னு சொல்றீங்க சில தொகுதிகள்ல.
ம்.
ஆனால் அது பார்லிமெண்ட், அசம்பிளி எப்படி கிடையாது.
ம். எஸ்.
யார் முதலமைச்சர்? ஒரே கேள்வி.
எஸ்.
எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சி என்னென்ன செஞ்சிருக்காரு?
ம். ம்.
மகளிருக்கு, அது மாதிரி மாணவ மாணவியர்களுக்கு இதுவரை எந்த ஆட்சியும் செய்யல, எந்த முதல்வரும் செய்யல.
ம்.
எல்லா வகையிலையும் கல்வி விளக்கேற்றி வைக்கிறார்.
ம்.
இதெல்லாம் ஒண்ணு. ஒரு புறம் மக்களுக்கு ஏதேனும் சிரமம் தருவது எதுவும் கிடையாது. இப்போ அதிமுக ஆட்சியில ஸ்டெர்லைட் ஆலையில துப்பாக்கி சூடு நடந்து பதிமூணு பேர் செத்து போனாங்க இல்லையா மக்கள்.
ம். ம்.
அதுக்கு நான் முதலமைச்சர் தான், ஆனா டிவி பார்த்துதான் எனக்கு தெரியும், எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்ற மக்கு மடையனை போல எடப்பாடி பேசுறது இன்னைக்கும் மக்கள்கிட்ட இருக்கு.
ம். ம். ம்.
அதான் நாளைக்கு பிரச்சாரத்துலயும் வரும்.
ஓகே.
அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் எதுவுமே செய்யாம ஆபீஸ்ல உட்கார்ந்துட்டு ஒரு அதிகாரி மாதிரி நின்றுட்டு இறங்கி போன ஆள் தானே தவிர, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சராக இருக்கார், அவரும் முதலமைச்சர் தான், நீயும் முதலமைச்சர் தான் இருந்த.
ம். ம்.
ஏன் எனக்கு இதெல்லாம் தெரியல? இந்த கேள்வி எல்லாம் வரும்.
ம்.
எங்கேயாவது போனீங்க, மக்களை பார்த்தியா, ஏன் இதெல்லாம் செய்யலாமே?
ஓகே.
ஒண்ணுமே கிடையாது. இன்னும் கேட்டீங்கன்னா இப்ப பாருங்க, கல்வித்துறை என்னுடைய அன்பு தம்பி மகேஷ் பொய்யாமொழி தலை சிறந்த ஒரு நிர்வாகியாக இருக்கிறது மகிழ்ச்சியா இருக்கு.
ம். ம்.
தம்பி உதயாவோடு சேர்ந்து அவர் ஆடு அவர் செய்கின்ற அந்த பணிகள், அவர் வந்து விளையாட்டுத்துறையில இளைஞர்களுக்கு இளைஞர் நலன், இவரு பள்ளிக்கூட மாணவ மாணவர்களுக்கு, ரெண்டுமே அற்புதமா இருக்கு.
ம்.
அதுக்காக சொல்ல வந்தேன்.
ஓகே.
இப்ப பாருங்க, பாட புஸ்தகம் முதல்ல எடுத்த உடனே ஸ்கூல் ஓபன் பண்ண உடனே பாட புத்தகங்கள் உடனே கையில கொடுக்கணும்னு ரெடி பண்ணாரு.
ஓகே. ம். ம்.
ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அரசு பாட புத்தகம். ஆனால் அதிமுக ஆட்சியில் பாட புத்தகங்கள் கொடுக்கப்படவே இல்லை மாசமா. ஏன் தப்பா பிரிண்ட் பண்ணிட்டாங்க, இதை தவறா அதை அடிச்சுட்டாங்கன்னு கோடிக்கணக்கில் அடிச்சு அதை மறுபடியும் எரிச்சு பாழ்படுத்தி திரும்பவும் நாங்க புஸ்தகம் புக் அடிச்சு கொடுப்போம்னு சொல்லி நிர்வாக ரீதியாக ஸ்கூலையே கெடுத்தவனுங்க அதிமுக. அப்படிப்பட்ட அதிமுகவை தமிழ்நாட்டு மக்கள் திரும்ப வந்து இவர்களுக்கு இருக்க அவர் திறமை இருக்கு. ஏன்னா நீயும் முதலமைச்சராக இருந்து ஒண்ணு இல்லைன்னு காமிச்சிட்ட, நீயும் முதலமைச்சரா இருந்து ஒண்ணு இல்லைன்னு காமிச்சிட்ட, நீ ரெண்டு பேரும் சேர்ந்து வர, உன் கூட காவிகள் வந்தாலும் வரலாம், பாவிகள் வந்தாலும் வரலாம். ஆனால் இன்றைய முதலமைச்சர் இந்திய துணைக்கண்டத்தில் முதல்வர்களுக்கு முதல்வராக இருக்கிறார் என்பது எல்லாரும் பாராட்டுறாங்க. ஆகவே இது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இருப்பதை விட முதலமைச்சர் சொல்வதை போல இருநூறு தொகுதிகளுக்கு மேல் பெற்று வெற்றி பெறும் உறுதியாக நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
ஓகே. ம். ம்.
அதான்
ஓகே சார். இப்போ ஒரு நிறைவு கேள்வியா அதை வைக்கிறேன். அதிமுகல சமீப காலமா ஒரு சலசலப்பு ஏற்படுறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா அதிமுகக்குள்ள இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே, அதாவது எடப்பாடி பழனிசாமி பிரிவுக்குள்ள இருக்கிற எஸ் பி வேலுமணியும் தங்கமணி அவர்களுமே அவருக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு பேசு பொருளா இருக்கு. ஆஹ் ஏதாவது ஒரு திருமண விழால கலந்துட்டா கூட அங்க வந்து தங்கமணி வந்து அவரை வந்து வரவேற்கிறது இல்ல, எடப்பாடி அவர்களை பார்த்து பேசுறதுல அவாய்ட் பண்றாரு அப்படின்றத செய்திகளா வந்துட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதிமுகக்குள்ள சலசலப்பு என்பது திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பாகுமா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அதிமுகவின் சலசலப்பு இருந்தாலும் சரி, சலசலப்பு இல்லைன்னாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பார்வையில் அதெல்லாம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பார்வையில நாம நாளைக்கு என்ன செய்யலாம், மக்கள்கிட்ட என்ன சொல்லணும், எப்படி பேசணும், எப்படி வந்து திட்டங்களை கொண்டு போகணும், இதெல்லாம் இருக்கட்டியா.
ம். ம்.
முதல்ல பார்லிமெண்ட் தேர்தலில் ஓட்டு போட்டவங்களுக்கு நன்றியை சொல்லி நாம் இன்றைக்கு செயல்படணும் போயிட்டே இருக்கோம்.
ம்.
விக்கிரவாண்டி எலெக்ஷன் அறிவிச்ச உடனே ஏதோ வேட்பாளர் அறிவிச்சாரு, வேட்பாளரை குறித்து அறிமுக கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டமா நடந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இவனுங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இவங்கெல்லாம் எங்க போனாங்க, இந்த கேள்வி எல்லாம் வருது.
ம்.
ஆகவே அதிமுகவோட இன்னும் கூட கேட்டீங்கன்னா எடப்பாடி வரும் பொழுது அப்படியே எல்லாரும் நின்னுகிட்டு அப்படியே கையை கட்டிக்கிட்டு நிப்பாங்க போவாங்கன்னு எடப்பாடியும் எதிர்பார்க்கல. இவனுங்களுக்கும் இவர்கள் என்ன பண்றாங்க, ஆமா வந்தா வந்து போட்டு பையன் அப்படின்ட்டு இவங்க இப்படி போறாங்க.
ம்.
ஆக நேரடியாகவே எதிர்ப்பு தெரிகிறது, நேரடியாகவே மரியாதை குறைவும் தெரிகிறது. ஆகவே மரியாதை இல்லாத இடத்துல எந்த விதமான ஒரு வலிமையான ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடே இல்லாத ஒரு சூழ்நிலையில் அதிமுகவுல எடப்பாடி ஏழு வர்றார்.
ம்.
அது சட்டத்தின்படியாக அந்த இலையை வச்சுக்கிட்டு அவர் நிற்கிறார். மிஸ்டர் ஓபிஎஸ் இப்ப பேசுறாரு, நாங்கெல்லாம் ஒருங்கிணைக்கணும். அதிமுக எதிர்த்து தான் தேர்தல் நின்னார்.
எஸ்.
அதிமுக எதிர் நின்னார்கள் தேர்தல்ல. ஆக இவர்கள் மூவரும் சுயநலவாதிகள். அதனாலதான் தங்கமணியா இருந்தாலும் வேலுமணியாக இருந்தாலும் எடப்பாடியாக இருந்தாலும் ஓபிஎஸ் ஆக இருந்தாலும் எல்லாமே பீஸ் போன பல்பு மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டுல இருக்காங்க.
ம். ம்.
ஆகவே அதை நம்ம பெருசா எடுத்துக்கணும்.
ஓகே. ஓ அதிமுகவினுடைய இந்த ஒன்று சேர்ப்பு என்பது அதிமுகவுக்கு பெருசா எந்த ஒரு எதிர்ப்பையும் த- கொடுக்க போறதில்ல, எந்த ஒரு இம்பாக்டையும் கிரியேட் பண்ணாதுன்னு சொல்றீங்க.
உண்மை.
ஓகே, கட்டாயம் கட்டாயம். ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.